சாதாரணமாக வயசானவங்க கொஞ்சம் அதிகமாக பேசினா எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் மருத்துவர்கள் வந்து அதை ஒரு மிகச்சிறந்த ஒரு வரமாக பார்க்குறாங்க. எப்படின்னு சொன்னால், ஓய்வு பெற்றவர்கள், அந்த அந்த மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்களே, அவங்க அதிகம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தற்போது வந்து இப்போ நினைவாற்றல் இழப்பு இருக்கு இல்லையா, அந்த ஞாபக மறதி ஏற்படுறது, அதை தடுக்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது. அதிகமாக பேசுகிறது ஒன்று தான் வழி. அப்போ அதன் மூலமாக தான் அந்த நினைவாற்றல் குறையிறதை தடுக்க முடியும். இந்த மூத்த குடிமக்கள் வந்து அதிகமாக பேசுகிறதுனால குறைந்தபட்சம் மூன்று நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. முதலாவதாக மூளையை வந்து செயல்பட வைக்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது மொழியும் எண்ணங்களும் இருக்குல்ல, இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புள்ளது. குறிப்பாக நம்ம விரைவாக பேசும்போது அது இயல்பாகவே சிந்தனையை வந்து விரைவுபடுத்துகிறது. இன்னும் வந்து நினைவாற்றலை வந்து மேம்படுத்துது. பேசாமல் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு ஞாபக மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக வந்து அதிகமாக பேசுகிறது மன அழுத்தத்தை குறைக்குது, மனநோயை தடுக்குது. இன்னும் வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் வந்து எதையும் பேசாமல் எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மூச்சு திணறல் போன்ற ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால் பெரியவங்களை வந்து அதிகமாக பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக வந்து பேச்சு வந்து முகத்துடைய சுறுசுறுப்பான தசைகள் இருக்குல்ல, இதுக்கு வந்து பயிற்சி கொடுக்குது, தொண்டைக்கு பயிற்சி கொடுக்குது, நுரையீரலுடைய திறனை வந்து அதிகமாக்குது, கண்கள் மற்றும் காதுகளை சேதப்படுத்தக்கூடிய தலை சுற்றல் மற்றும் வந்து காது கேளாமை போன்ற இந்த மறைந்திருக்கக்கூடிய ஆபத்துகளையும் கூட குறைக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஓய்வு பெற்றவர்கள், அதாவது இந்த மூத்த குடிமகன்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அல்சைமர் அப்படிங்கிற நோயை தடுப்பதற்கான ஒரே வழி உங்களால் முடிந்தவரை பலருடன் பேசுகிறது, சுறுசுறுப்பாக பழகிறது, இதை தவிர வேறு பரிகாரமே இல்லைன்னு சொல்கிறாங்க. எனவே அதனால் அதிகமாக பேசுங்க, அல்சைமர் நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுங்க.